உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் காடை முட்டை மசாலா. இந்த காடை முட்டை உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தானது. நாட்டுக்கோழி முட்டையோட அதிக சத்து நிறைஞ்சது. B1 B2 அதிகம் இருக்குது. நாட்டுக்கோழி முட்டையோட B1 வந்து 4% B2 வந்து 14% கூடுதலாக இருக்குது. ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியது, நல்ல கொழுப்பு கொண்டது, ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியது, எலும்புகளுக்கு உறுதியளிக்கக்கூடியது. ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தான முட்டை இது. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. காடை முட்டை 20. இந்த அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கணும். ஒரு பழுத்த பெரிய தக்காளி, பூண்டு பல், சோம்பு ஒரு ஸ்பூனு. இந்த 4 பொருளையுமே மிக்சியில் விட்டு நல்லா பேஸ்ட் பண்ணிக்கணும். 3 கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு ஸ்பூனு காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், 3 ஸ்பூனு மல்லித்தூள், அரை ஸ்பூனு பெப்பர் தூள், ஒரு பெரிய வெங்காயம், மல்லி இலை, தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். முட்டையை அவிக்கும் பொழுது எப்பொழுதுமே கொஞ்சம் உப்பு, எண்ணெயை போட்டுக்கணும். எண்ணெயை ஊற்றி அவிக்கும் போது இந்த தோல்லாம் நல்லா உறிஞ்சி வரும். முட்டையை அவிக்கிறதுக்கு நம்ம ஒரு ஸ்பூனு எண்ணெயும் கொஞ்சமாக உப்பையும் போட்டுக்கலாம். இப்போ இந்த முட்டையில் அப்படியே அதில் வச்சு விட்டுடலாம். முட்டை இப்போ ரெடி ஆகிட்டு இதை எடுத்து நம்ம பச்சை தண்ணியில் போட்டுடலாம். அப்போ தான் முட்டை தோல் உரிக்க ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம அந்த முட்டை மசாலாவை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். எண்ணெயை ஊற்றிக்கிறோம், 2 கரண்டி. அதில் இந்த பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாம் போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு, காஷ்மீரி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூனு, மிளகுத்தூள், மல்லித்தூள் ஒரு 3 ஸ்பூனு. எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க தேங்காய், தக்காளி, பூண்டு இந்த பேஸ்ட்டை இதில் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். முட்டையை நம்ம இந்த அளவுக்கு தோலை உரித்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மசாலா ரெடி ஆகிட்டு இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பை போட்டுக்கிட்டு நல்லா கிளறி விட்டு இந்த அவிச்சு வச்சுருக்க காடை முட்டையை இதில் நம்ம போட்டுக்கலாம். இந்த காடை முட்டை ரத்தத்துக்கு அவ்வளோ நல்லது. ரத்தம் இல்லாதவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ரத்தத்தில் ஹீமோகுளோபினை அதிகப்படுத்துறது. எண்ணெய் இப்போ நல்லா பிரிஞ்சு வந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம மல்லி இலையை தூவிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். இந்த காடை முட்டையை பாருங்க எப்படி இருக்கு. அதை இந்த மசாலாவில் வச்சு அப்படியா அப்படி இருக்குது. இந்த மசாலா எல்லாம் அவ்வளோ அம்சமாக இருக்குது. முட்டை ஆட்டுக்கோழி முட்டையோட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. டேஸ்ட்டு சொல்ல வாயை திறந்து சொல்ல முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு இருக்கு. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்தையும் சாப்பிட்லாம். ஒரு தரமான சுவையான சத்தான காடை முட்டை மசாலா நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
இது மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நமக்கு ஆதரவு கொடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.